இப்போ தம்பி வந்து சாதாரண ஆள்னு யாரும் நினச்சாங்கன்னா அவன் மாதிரி முட்டா பையன் உலகத்தில் ஒன்றும் இருக்க முடியாது. தலைவர் பிரபாகரனால் பயிற்றுவிக்கப்பட்டவர் தான் தம்பி சீமான். இது பல பேருக்கு தெரியல. சீமான் சார்ட்ட சொல்லுங்க, எங்க போராட்டத்தை எடுத்துட்டு போ சொல்லின்னு. இது என்னது மரண வாக்குமூலம். அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். கருணாவை காட்டிலும் கேவலமாக நடந்த ஒரு காரணத்தினால நாங்கள் விளக்குவோம், அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கொஞ்சம் விவரமா. அவன் ஜூனியரு, என் கூட தான் கேஸில் வந்தான்னு ஆர்கியூ பண்ணிட்டு என் கூட நிற்பேன். கேஸ் கட்டு இதெல்லாம் தூக்கிட்டு நிற்கிறவன். இன்று மாவீரர் நாள். பெருத்த ஒரு கனத்த இதயத்துடன் நான் இங்கு பேச வந்திருக்கின்றேன். மாவீரர்கள் தன் இனத்திற்காக, தன் மக்களுக்காக அவர்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியத்திற்காக தங்களது இன்னுயிரை ஈன்றவர்கள். அவர்களை நினைவுகூரும் இந்த நாளை நாமெல்லாம் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஈகச்சுடரேற்றி நாம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றோம். இந்த மாவீரர்கள் அவர்கள் வந்து யாருன்னா, நமது ஒரு அதாவது அம்மா அப்பா அக்கா தங்கச்சி பிள்ளை எல்லாத்தையும் மறந்து தனது தாயக பூமியின் விடுதலைக்காக எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் விட்டு பிரிந்து அவங்க போய் போராட்டத்தில் வந்து இணைந்து போராடி மடிந்துள்ளார்கள். நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் இருக்கேன், எனக்கு மயங்க இருக்காங்க, மகள் இருக்காங்க. நான் விட்டுட்டு என் பேரன் இருக்குது, என் பேத்தி இருக்குது, நான் விட்டுட்டு போய் அவங்க செத்தா சாகுறாங்க, பொழைச்சா பொழைக்கிறாங்க அப்படி நினச்சிட்டு நம்ம நாட்டிற்காக இனத்தின் விடுதலைக்காக தங்களை அர்ப்பணிச்சுட்டு போனாங்கல்ல, அவங்கள நம்ம எப்படி நேசிக்கணுங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் அடிக்கடி பல முறை தனியாக சிந்தித்து பார்ப்பேன். 1989ஆம் ஆண்டு பிபி சிங் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு தமிழகத்தில் இருந்த ஈழப் போராளிகள், அதாவது விடுதலை புலிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு பல்வேறு சிறைகளிலும் பல்வேறு முகாம்களிலும், அதாவது வேலூர் முகாம், துறையூர் முகாம், செங்கல்பட்டு முகாம் போன்ற முகாம்களில் பெண் விடுதலை புலிகளும் ஆண் விடுதலை புலிகளும் அடைக்கப்பட்டிருந்தனர். மொத்தம் அவர்களின் எண்ணிக்கை என்றால் 2034. அந்த 2034 போராளிகளுக்கும் அவர்களுக்கு வேணுங்கிற ஆடை, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, பெண்கள் அவர்களுக்கு இயற்கையாக ஏற்படும், வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் மாத விலக்கு ஏற்படும் பொழுது அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய உபகரணங்கள் முதற்கொண்டு நான் தான் சென்னையிலிருந்து அனைத்து முகாம்களுக்கு வழக்கறிஞர் என்ற முறையில், ஏனென்றால் சாதாரண ஒருத்தன் போனான்னா அப்போ போலீஸ் பிடிச்சிருவான், நான் தான் எல்லாரையும் கொடுத்து மாதம் மாதம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 60 ரூபா மணி ஆர்டர் அனுப்புவோம். 1989 என் பேரில் தான் போகும் சந்திரசேகர் வழக்கறிஞர்னு. அப்படி நம்ம கண்ணும் கருத்துமாக அவர்களுக்காக நம்ம உதவினோம். நம்ம அந்த 2034 பேரில் 1500 பேர் வந்து மாவீரர்கள் ஆயிட்டாங்க. அவர்களெல்லாம் நான் சந்திக்கிறப்போ வந்து ரொம்ப பிரியமாக பேசுவாங்க. ஆண்கள் போராளிகளும் சரி, பெண்கள் போராளிகளும் சரி, ரொம்ப ஒரு அண்ணா அண்ணான்னு ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்களையெல்லாம் இழந்த அந்த நினைவு வந்து இப்போ நானும் வந்து ஒரு முதியவன், 60 வயசுக்கு மேலே ஆனதுனால அதெல்லாம் நினச்சி சிந்திச்சு பார்க்குறேன். ச்சே, நம்மெல்லாம் 60 வயசு வரைக்கும் இன்னமும் சும்மா அவங்க உட்காந்துட்டு இருக்க மேடம். அவங்கெல்லாம் வந்து 18, 16, 20 வயசில் தங்களோட உயிரை இனத்தின் விடுதலைக்காக, தாயக விடுதலைக்காக உயிர் தியாகம் பண்ணி இப்படி இறந்து போயிருக்காங்களேன்னு நினைக்கிறப்போ நான் அந்த மாவீரர்களுக்கு எப்படி அஞ்சலி செலுத்துவதுங்கிறதே என்னால் நினைக்க முடியவில்லை. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா 2004 நானும் ஈழத்திற்கு சென்றேன். நானும் அப்போது தம்பி சேரலாதன் ஒருத்தர் இருப்பார். அவர் ரொம்ப ஒரு விளையாட்டு பிள்ளையாக இருப்பார். அவர் கலை பண்பாட்டு கழக தலைவர் பொறுப்பில் இருந்தார். தம்பி சீமான் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். தம்பி சீமான் அவர்கள் அங்கு சென்ற பொழுதும் அவர்தான் சீமான் அவர்களுடன் இருந்து சீமானை நன்றாக கவனித்து கொண்டவர். அவர் தான் என்னையும் ஒரு 20 நாள் இருந்தேன் நான். என்னை கூட்டிக்கிட்டே போவார், பல இடங்களுக்கு கூட்டிகிட்டு போவார். அப்படி சிரிப்பு சிரிப்பாக பேசுவார். அவர் வந்து நான் கிளம்ப போகிறேன்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மதிய உணவு கொடுத்தாரு. கொடுக்குறப்போ ஒரு புகைப்படம் கொடுத்தாரு. அவர் மனைவி, 2 குழந்தைகள், ஆர்வலன் ஆர்த்தி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த புகைப்படத்தை கொடுத்தார். அண்ணா இதை வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் 2004 வந்துட்டீங்க, திடீர்னு நான் எப்போனாலும் நான் வந்து சண்டையில் மடிஞ்சாலும் மடிஞ்சிருவேண்ணே, என்னை நினச்சிக்கிறதுக்காக இதை வைங்க என்னன்னு கொடுத்தார். அந்த புகைப்படத்தோடு வந்தேன். 2009 இறுதிக்கட்ட போரில் ஏப்ரல் 4ஆம் தேதி புதுக்குடியிருப்பு சண்டையில் அவன் மடிந்தான். அவ்வளோ ஒரு இளைஞன், துடிப்பான இளைஞன். ஒரு அதெல்லாம் இப்போ வந்து இன்றைக்கி நான் காலையிலேருந்து எண்ணி பார்த்துட்டே இருந்தேன். ஐயோ அவன் செத்துட்டானே, டாகூர் செத்தானே, அவன் டெலிகம்யூனிகேஷன் சீஃப், எல்லாரும் இப்படி சண்டைக்காக பண்ணியிருக்காங்களே இந்த மாவீரர் தினத்தில். அப்படி தனது சுய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாட்டிற்காக, நாட்டின் விடுதலைக்காக, நாட்டு மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அண்ணன் prabakaran அவர்கள் தலைமையில் அவங்க போரிட்டு உயிரை வந்து மாய்த்திருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இதெல்லாம் நினச்சி தமிழகத்தில் வாழும் தமிழர்களாகிய நாம் ஈழத்தில் நடந்த அந்த படுகொலை இதையெல்லாம் நாம் மனதில் கொண்டு நாம் அவர்களுக்கு உரிய ஈகை வணக்கங்கள்லாம் நாம் செலுத்தி வருகின்றோம். இதில் ஒரு சில இதை நான் ஒரு 2 நிமிடத்தில் நான் சொல்லி முடிக்கின்றேன். இதில் வந்து இப்போ தம்பி வந்து சாதாரண ஆள்னு யாரும் நினச்சாங்கன்னா அவன் மாதிரி முட்டா பையன் உலகத்தில் ஒன்றும் இருக்க முடியாது, இருக்க முடியாது.
நான் 2008 பார்த்துட்ருக்கேன். அப்போ உள்ள சீமானை எனக்கு தெரியும், இப்போ உள்ள சீமானையும் நான் பார்க்குறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் அவரோட வளர்ச்சி, மெச்சூரிட்டி. நான் வக்கீல்னால அது அப்பப்போ கூட இந்த ஆங்கில வார்த்தையெல்லாம் சொல்லுவேன், கண்டுக்கிறாங்க. எனக்கு அதை தமிழாக்கம் பண்ணுறது கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அதான் அனுபவம். அவரோட இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு முதிர்ந்த தலைவர் அந்த ஸ்டேட்டஸ், அந்த அந்தஸ்தை தாண்டி விட்டார் அவர். அவர் வந்து தலைவர் பிரபாகரனை சந்தித்து அவருடனே கூட இருந்து அவரது அரசியலை கற்றுக்கொண்டு அண்ணன் தம்பி சீமான் அவர்களிடம் பல விடயங்களை பேசி எப்படி வந்து ஒரு போராட்டம் இருக்கணும், எப்படி ஒரு போராட்டத்தை வெல்லலாம், எப்படி அரசியல்ங்கிறது என்ன, அனைத்தும் தலைவர் பிரபாகரனால் பயிற்றுவிக்கப்பட்டவர் தான் தம்பி சீமான். இது பல பேருக்கு தெரியல, என் போன்றவருக்கு தெரியும். ஏனென்றால் நான் நெருங்கிய தொடர்பு உடையவன். அண்ணனுக்கு ரொம்ப என்னையும் நல்லா தெரியும். நான் அண்ணனையும் போய் சந்திச்சு தானே வந்தேன் நான். அதனால் தம்பியோட இது இவன் சும்மா அங்கே உள்ள ஒரு போக்கத்தவர்கள் வந்து சும்மா இவர் போனார் ஆமக்கரி ஈமக்கரின்னு சும்மா ஒரு பிச்சைக்காரத்தனமாக கொச்சப்படுத்துகிறாங்க. அண்ணன் அறிவுபூர்வமாக அதன் வெளிப்பாடு தான் இறுதிக்கட்ட போரில் தான் சாவதற்கு ஒரு நாள் முன்னாடி எப்போ வந்து டையிங் டிக்ளரேஷன் ஒன்று இருக்கும் எங்களோட இதில், மரண வாக்குமூலம்னு வக்கீலுங்கிற முறையில் சொல்கிறேன். அப்போ வந்து சாகுறப்ப எவனுமே உண்மையைத்தான் பேசுவேன். அதனால தான் அந்த வாக்குமூலத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள், கோர்ட்டே கொடுக்கும், மரண வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நம்ம சகோதரர் சூசை அவர்கள், கடற்புலி தலைவர், தான் சாவதற்கு முதல் நாள் 16ஆம் தேதி அலைபேசியில் அழைத்து, சீமானின் தம்பி தான் அவன், சீமானால் வளர்க்கப்பட்ட, சீமானால் ஈழத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு பையனோட அவருக்கு தொடர்பு இருந்துச்சு. அவன்கிட்ட வந்து பேசுகிறாரு சூசை. என்ன சொல்கிறாரு?
நாங்கள் தமிழை நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் கடைசியில் போராடி வரைக்கும் சாவோம். ஆனால் சீமான் சார்ட்ட சொல்லுங்க, எங்கள் போராட்டத்தை எடுத்துட்டு போக சொல்லின்னு. இது என்னது மரண வாக்குமூலம். அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். நான் சட்டமே அதான் சொல்லுது. மனசார ஒரு முறை இல்லை, பல முறை. இது வந்து அண்ணன் எப்பவுமே வயர்லெஸ் எல்லாம் யார்ட்டையும் பேச மாட்டார். இது வரைக்கும் அவர் பேசினதே இல்லை. ஒரு தலைவர் அப்படி என்கிட்ட பேசினார், அங்கே சொன்னாருன்னு சொன்னால் நம்பாதீங்க, அது பொய். அண்ணன் பேச மாட்டாங்க. சூசை பேசுகிறாருன்னா அண்ணனோட மனசில் உள்ள வெளிப்பாடு தான் அது. ஆகையால் தம்பி கையில் தான் போராட்டத்தை எடுத்துக்கிட சொல்லி மக்கள் அண்ணன் விரும்பினாங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள்னே சொல்லலாம். நான் எனக்கு அப்படி சொல்லவே இதாக இருந்துச்சு. நம்ம தமிழர்கள், நம்ம தொப்புள்குடி உறவுகள் தான் நான் நினச்சிட்டு இருப்பேன், இன்னமும் அப்படி தான் நினைப்பேன், நாளையும் அப்படி தான் வச்சுருப்பேன். அவர்கள் இப்போ வந்து புதுசாக ஆலோசனைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஒரு மாதமாக எனக்கு வந்து அலைபேசியில் அழைக்கிறது. நான் அப்பப்போ அங்கிட்டு இங்கிட்டு போவேன், வெளிநாட்டுக்கு போவேன். எனக்கு நிறையா நண்பர்கள்லாம் இருக்காங்க, ஈழ நண்பர்களும் நிறையா இருக்காங்க. எனக்கு முன்னாள் புலிகள் இருப்பாங்க, நான் போய் பார்ப்பேன், வருவேன். தம்பிக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், தம்பிக்கும் தெரியும். அவரெல்லாம் அலைபேசியில் அழைச்சி, என்ன நீங்கள் என்ன இப்படி உங்கள் கட்சியில் வந்து இப்படி யாரை நினச்சாலும் விளக்குறீங்க, சர்வாதிகாரம் அது இதுன்னாங்க. நான் சொன்னேன், யோ எங்கள் கட்சி தம்பி சீமானால் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்க கட்சி, நீங்கள் வந்து முடிஞ்சால் உங்களோட தார்மீக ஆதரவை கொடுங்க. அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து பேசாமல் இருங்க, எங்கள் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்காதீங்க. அவங்களால கொடுக்கவும் முடியாது முட்டுக்கட்டையாக. நான் ஏன் இதை இந்த கூட்டத்தில் வந்து இதை நான் சொல்கிறேங்கன்னா, இது வந்து தம்பி பாக்கியராஜ் சொன்னார் எனக்கு, இது நேரலையாக வெளிநாட்டு மக்கள்லாம் பார்ப்பாங்க, உலகம் முழுவதுமாக போகுங்கிறதுனால அவங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு நாங்கள் உங்களை மதிக்கின்றோம், நீங்கள் தமிழர்கள், எங்களை தொப்புள் கொடி உறவுகள். உங்களை நாங்கள் வந்து மனதார உங்களுக்காக சேர்ந்து தான் நாங்கள் வந்து போராடுறோம். நம்ம கட்சி ஆரம்பித்ததே 2009. இது அந்த ஈழத்தில் ஏற்பட்ட அவலத்தோட தாக்கத்தினால தானே நம்ம ஆரம்பித்தோம். நம்ம அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிடாம அண்ணே என்னண்ணே இப்படி நீங்கள் விளக்கிறீங்க, இப்படி இது பண்ணுறீங்க, அவர் நல்லா பேசினார், அவர் இதே பேசுகிறவெல்லாம் தலைவன் ஆக முடியுமாடா? என்னங்கடா நினச்சிட்டு இருக்கீங்க? நல்லா பேசி நீ வெளிநாட்டில் இருப்ப, வேலை பார்க்குறவன் ரோட்டுக்கு ரோடு போய் கொடியேற்றுறவன் அதை பண்ணுறவன் எல்லாம் நாங்கள். இவங்க போய் வெளிநாட்டில் போய் பேசிட்டு வந்துடுவாங்களா? இவங்களை விளக்குனா வந்து அங்கேருந்து வந்து என்ன விளக்கி விட்டீங்க? நீ யாரா கேட்க? எங்களுக்கு தெரியும்டா எவனை விளக்கணும் இதை பண்ணணும்னு. நான் ஒன்று கேட்குறேன், ஏய் எங்கள் அண்ணன் prabakaran அண்ணன் கருணாவை விளக்குனார்ல, உங்க ஒருத்தனுக்கு தைரியமா இருந்துச்சாடா ஏன்டா விளக்குனேன்னு கேட்டீங்களாடா? கருணாவை காட்டிலும் கேவலமாக நடந்த ஒரு காரணத்தினால நாங்கள் விளக்குவோம், அது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னமோ அவர் மேடையில் பேசிட்டு போனால் நாங்கள் வந்து சரி அவர் நல்லா பேசுகிறாரு, நீங்கள் கைதட்டிடுவீங்க எல்லாரும். உடனே அவரை விளக்கக்கூடாது, அவர் இருந்தால் கட்சி, அவர் இல்லைன்னா இப்போ என்ன கட்சி குச்சி ஆயிடுச்சா? என்னங்கடா இதெல்லாம் தம்பியோட வார்த்தை. அவரோட உட்காந்து பேசிட்டு பேசிட்டு இந்த குச்சி கட்சி இதெல்லாம் கற்றுக்கிட்டது நான். அதனால நீங்கள் வந்து உங்களது அபிப்பிராயத்தை கூறுங்கள், உங்களது ஆலோசனைகளை கூறுங்கள், கருத்து தயவு செய்து கூறாதீர்கள். நிர்பந்திக்க எங்களை வந்து ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்காதீர்கள். நீங்கள் எங்களுக்கு அரசியல் பண்ண நன்றாக தெரியும். நாங்கள் எல்லாம் என்ன சிறு பிள்ளைகள் வாயில் விரல் சப்பி கொண்டு இருக்கின்றோம் நினைக்காதீர்கள். நீங்கள் தான், நாங்கள் உங்களுக்காகத்தான் போராடுகின்றோம். நாங்கள் கட்டாயமாக ஆட்சி அமைப்போம். ஈழம் அமைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்வோம். தம்பி களஞ்சியம் சொன்னாப்புல எப்படி ஈழ ஆரம்பிக்கிறேன்னு கேட்டான்டா. அது உனக்கு என்ன, இப்போ நீ சண்டை போட்டு எல்லாம் முடியல, இல்லை நான் எப்படி பண்ணுறோங்கிறத நீ அடைஞ்ச அப்புறம் பாரு. நீ வா, வெளிநாட்டிலேருந்து எல்லாம் கிளம்பி அங்கே வந்துரு, நீ அதெல்லாம் கேட்காத. எங்களை தயவு செய்து விமர்சிப்பதை நிறுத்தி விடுங்கள். இவர் என்ன இப்படி பண்ணிட்டாரா, அவர் என்ன, இதனால உங்களுக்கு ஆதரவே போச்சு. இவங்க எவனுக்கு வெளிநாட்டு தமிழன் எவனுக்கு நமக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கா? யோசிங்க சார். எவனுக்கு சார் ஓட்டு? இவன் ஓட்டு போட்டு நம்மளை வந்து ஜெயிக்க வைக்க முடியுமா? நான் உங்களுக்கு எகென்ஸ்டாக பேசலை. அவங்க அதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு ஆமாம், நமக்கு ஆதரவாக இருக்கணும். ஒருத்தன் நாயா நெஞ்சு வெடிக்க சாக லெவலுக்கு போய் கத்து கத்துன்னு கத்தி அண்ணனையும் அவங்களோட இலங்கை தமிழர்களின் பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வந்து உலகத்திற்கு எல்லாம் கொண்டு சென்று ஐநா சபை வரைக்கும் கொண்டு சென்ற தம்பி சீமானை வந்து அவங்க வந்து விமர்சிக்க எல்லாம் கூடாது, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். இப்போ யார் எல்லா ஈழத்தமிழர்களும் விமர்சிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல, அதில் ஒரு 1-2 பேர் அது எப்படி இவர் செய்கிறது கஷ்டம். டெய்லி ஃபோன் வேறு வரும். நான் ரொம்ப கோபத்தில் கேட்டிருப்பேன், இந்த பார் நீ எங்கள் அரசியலில் நீ பேசாத, நீ வை ஃபோனை போல, உனக்கு ஓட்டு உரிமை இருக்கா? இல்லை இல்லை, எங்களை முதலமைச்சராக்கிற நீ என்ன செய்ய முடியும் உன்னால்? வை ஃபோனை, நாங்களே உங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால் அவங்கள வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். தம்பி சீமான் அவர்கள் ஒரு முடிவு எடுத்து ஆமாம் போறாருன்னா சும்மா சாதாரணமாக அது இருக்காது. அதோட இதையும் நாம் இந்த பாருங்க, இந்த வெளியில் போனாங்க 2 பேர் உதாரணத்துக்கு பேரை சொல்லிட வேண்டியதானே. இது என்ன நான் என்ன மறைக்கிற, இந்த கல்யாண சுந்தரங்கிறாலும் ராஜீவ் காந்திங்கிறவங்க வெளியில் போனாங்க. இந்த ராஜீவ் காந்திங்க வெளியில் போய் என்ன பேட்டி கொடுக்குறேன், திராவிடம் இல்லாமல் தமிழ் தேசியம் இல்லை. என்னடா எனக்கு கொஞ்சம் விவரமா, அவன் ஜூனியரு, என் கூட தான் கேஸில் வந்தாண்டான்னு ஆர்கியூ பண்ணிட்டுனா என் கூட நிற்பேன், கேஸ் கட்டு இதெல்லாம் தூக்கிட்டு நிற்கிறவன். என்னடா இது, என்னடா உன் அரசியல், என்னடா அரசியல்? நாங்கள் ஏக்கம் ஆரம்பி உன்னை யாரு வேணாங்கிறோம். இவங்களை வந்து சும்மா இல்லாமல் இந்த தம்பி பண்ண வேலை, இவங்களை வெளிநாட்டுக்கு ஏன்னா பாஸ்போர்ட்டை பிடுங்கிட்டாங்க, அதில் நான் ஒரு முழு காரணம். அதுக்கு அந்த ராவணன் இருக்கானே அவன் தான் நம்பர் 1 காரணம். அவன் போடுறா போட்டு பாஸ்போர்ட்டை வாங்கி கொடுறானா தம்பி போயிருப்பாப்புல எல்லா ஊருக்கும். நம்ம தம்பி போக முடியலைங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்களை தயார் பண்ணி இவங்க நல்லா பேசுகிறாங்களா இது இது என்ன போன்னு அனுப்பிச்சி விட்டா இவங்க அங்கே போய் செட்டு சேர்த்துக்கிட்டு அவர் சீமான் இருப்பாரா என்னன்னு தெரியலையா, அவருக்கு அப்புறம் ஏன்னா அவர் பேசணுன்னா அவங்க ஒரு அந்த உலக தமிழர் இருக்காங்களே, யார் எதை பேசினாலும் இது பண்ணிக்கிறது. உண்மையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்ககிட்ட இல்லை. சீமான் யார், அவங்க யார்? சீமானால் வளர்த்து அடையாளப்படுத்தப்பட்டு விவாதங்களுக்கு அனுப்பப்பட்ட நபர்கள் தான் இவங்க. இவங்களை வெளிநாட்டுக்கு போய் நம்ம அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்க இப்போ பேசுனதை பார்த்தோன்னா அவருக்கு அப்படியா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துப்போம் என்னன்னு. அதான் தம்பி கேட்டாப்புல, ஏன்டா நான் சாகணும்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அதுக்கு அங்கேருந்து சப்போர்ட்டுக்கு ஒரு ஃபோன் ஒரு ரெண்டு மூணு பேர் வேறு அடிப்பாங்க அங்கேருந்து. என்னங்க நீங்கள் இருக்கீங்க சொல்லுங்க நீன்னு. நான் சொன்னால் என்ன, என் கூட பெரிய பிரச்சனை பண்ணிடுவாப்புலப்பா, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்பேன். முடிவு தெளிவாக இருந்து சரியாக எடுக்கக்கூடியவர் தான் நம்ம தம்பி சீமான். அதனால் இவங்களை பற்றி இவ்வளோ நேரம் நான் பேசுகிறதுக்கு காரணம் ஏன் பேசிவிட்டேன்னா, இது இந்த சுயநலத்துக்காக பேசிட்டேன். ஏன்ட்ட ரொம்ப பண்ணுறாங்கள அங்கேருந்து இப்போ ஃபோன் அடித்து பேசுகிறாங்கள வெளிநாட்டிலேருந்து, ஏன்டா இவங்களோட பழைய தோஞ்சோம்னு ஆயிடுச்சு. ஆகையால் நான் அதனால தான் மாவீரர் தினம், மாவீரர்களை பற்றி சொல்லிட்டேன். நான் அவங்களோட பழகினவன், படுத்தவன், அது வழி வேறனாலும் இப்போ வெளிநாட்டு தமிழர்களுக்கு நான் இந்த மெசேஜை நான் கட்டாயம் கொடுக்குறேன். அதனால் நாங்கள் வந்து prabakaran னால் அரசியல் சொல்லி கொடுக்கப்பட்டு அரசியல் தெளிவாக நடத்தி கொண்டு செல்கின்றார் சீமான் என்பதை உலகத்தில் வாழும் தமிழர்கள் அனைவரும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தால் எங்களுக்கு தார்மீக ஆதரவு கொடுங்கள், நாங்கள் தேவையில்லை என்றால் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் எங்களோட முடிவு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கடைசிக்கு வந்துட்டோம். நம்ம வந்து இப்போ வந்து இந்த மாவீரர்களுக்கு நான் சொன்னேனே, எப்பேற்பட்ட சின்ன பையங்க ஒருத்தன்னா வந்து நான் வந்து தலைவரை பார்க்குறப்போ வந்து சொன்னேன், ஆனால் இந்த இவங்களெல்லாம் சாக சொல்லாங்கண்ணே, சைனைடை போட்டு நல்லா பழகிட்டே இருக்காங்க, கோர்ட்டுக்கு வரப்போ நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுறாங்க, நானும் பார்ப்பேன், திரும்பி பார்த்தா செத்து போயிட்டேங்கிறாங்கண்ணே, அது சைனைடு கடிச்சு. அதை வந்து இந்தியாவில் வேணாம்ண்ணே, நாங்கள் வக்கீல்லாம் இருக்கோம்ல, நாங்கள் எப்படி காப்பாற்றிடுவோம்ண்ணா, காப்பாற்றி அனுப்பிச்சி விட்ருவோம்ல, என்னென்ன அண்ணன் அப்படியே சிரிச்சுக்கிட்டு இது கொள்கை அப்படின்ட்டார். நம்மளால் அதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல. அவ்வளோ பழகுனவங்கள்லாம் இறந்துருக்காங்க. அவங்களையெல்லாம் நினைவு கூறுறப்போ வந்து மனசு பத பதைக்குங்குது. இப்போ வந்து இந்த சந்தன பிள்ளைகளை பாட்டு பாடுறாங்க, நான் இப்படி நினைக்கிறேன், என் கண்ணு முன்னாடி சேரலாதன் போகிறேன், என் முன்னாடி தாகூர் போகிறேன், என் முன்னாடி ரோமியோ போகிறேன், எல்லாரும் கண்ணுக்கு முன்னாடி வர்றாங்க. செல்வி, சாந்தி, பெண் புலியல் அப்படியே அது நினைக்கிறப்போ சின்ன சின்ன பிள்ளையப்பா, நம்மளாம் வெட்டித்தனமாக அப்படி உட்கார்ந்து நின்றுருக்கு மேடம். அவங்க எல்லாம் ஒரு போராடி ஜெயிச்சாங்க சார், போராடி அவங்க வந்து வீழ்ந்தாங்க. அவங்க அவசியம் இல்லை, எந்த சுகத்தையும் இன்பத்தையும் அவர்கள் அனுபவிக்கவே இல்லை.
அதுதான் தியாகம். நம்ம அந்த மாவீரர்கள் எதுக்காக இறந்தாங்க என்னங்கிறதெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். என்னை காட்டிலும் மாவீரர்களின் தியாகத்தை பற்றி தம்பி சீமான் சிறப்பாக பேசுவார். அவர் பேச்சை கேட்பதற்காக நானும் மிகவும் ஆவலுடன் நான் இருக்கிறேன். அழுக வச்சுருவாப்புல என்னெல்லாம். அவர் பேச ஆரம்பித்தாருன்னா, ஈழமா இதை ஆரம்பித்தாருன்னா அவ்வளவுதான். நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். என்ன உறுதிமொழி? மாவீரர்கள் வந்து இப்படி தங்களது இன்னுயிரை நாட்டின் விடுதலைக்காக தொலைச்சிருக்காங்க. அந்த நாட்டை நம்ம அமைப்போம். நம்ம அதுக்கு நம்ம எப்படி அமைப்போம்னு மேடையில் மேடையில் தம்பி களஞ்சியம் சொன்னாப்புல நம்ம மேடையில் மேடையில் பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் கதைக்காக தம்பி. நம்ம என்ன செய்யணும்? இப்போ அந்த வெறி உணர்வு இப்போ நீங்கள்லாம் மைண்டில் கொண்டு வாங்க. சின்ன பையன், ஐயோ சின்ன பிள்ளை, எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் இப்படிலாம் போய் செத்து போயிருக்கீங்களேப்பா. நம்மளும் தமிழன் தானடா, நம்ம இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோம்டா, நம்ம தொப்புள் கொடி கொடி உறவு தானடா. இதுக்கு நம்ம வந்து ஒரு இது பண்ணணும்னா அண்ணனின் கனவான தமிழீழம் என்ற லட்சியத்தை நம்ம அடைய வேண்டும்னா இவங்க ஸ்டாலினோ எடப்பாடியோ அவனோ இவனெல்லாம் ஒன்றும் கதைக்காகாது. அதற்குன்னு வந்து கிளம்பி வந்திருக்கிற நம்ம தம்பி சீமானால தான் முடியும். அதற்கான வேலையை நீ கொண்டு வா. இப்போ நீ ஒவ்வொரு வேலையை பார்க்குறப்போ எப்படி உன் மைண்ட் செட் வேணும்னா, இதை நான் பல வாட்டி பல மேடையில் சொல்லியிருக்கேன். நம்ம மேடையில் இப்படிலாம் உட்காந்து பேசிட்டு கேட்டுட்டு கை தட்டிட்டு சீமான் நல்லா பேசினாரு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்புறம் வந்து ஒரு முன்னேற்றமே இருக்காது. மாவீரர்களை நினைங்க, அவங்க செய்த தியாகத்தை நினைங்க, அவங்க எப்படி அதை நினைங்க. டே பாவம்டா, நான் சொல்கிறேனே, ஒரு இன்பத்தையும் சுகத்தையும் எதையுமே அனுபவிக்காம அம்மா அப்பா சுற்றம் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் உழைச்சாங்கல்ல, அதை நினைங்க. அதில் நம்ம வந்து ஒரு அரைவாசி இருந்தாவே போதும், நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம். அந்த வெறியோடு புலிப்பாய்ச்சலோடு வருகிற 2021 தேர்தலில் வேலை செய்ய நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். வெற்றின்னு சொல்லிட்டு போகணும் சார், அப்போதானே அடிக்கணும்னா அடிப்போம்டா நாங்கள் அப்படின்னு நீங்கள் போங்க. நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்படுங்க. என் போன்றவர்கள்லாம் நாங்கள்லாம் வந்து தம்பி கூட எனது ஆயுள் முடியும் வரை நான் தம்பி கூட தான் இருப்பேன். நான் அதில் எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் எல்லாம் தம்பிக்கு உறுதுணையாக இருந்து, நானும் உறுதுணையாக இருப்பேன். எல்லாரும் இருந்து அவரை வந்து அதிகார செலுத்தக்கூடிய இடத்தில் அமர வைக்க வேண்டும்னு உங்களை எல்லாம் இந்த மாவீரர் நாள்களில் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.